சுமானகா மக்கள் சொன்னீங்களா எதிர்பார்த்துட்டு நான் அந்த ஒரு விஷயம் ப்ரோ, தண்ணி பழத்தை எப்ப ப்ரோ எவிக் பண்ணுவாரு ப்ரோ, தண்ணி பழத்தை எவிக் பண்ணுவாங்களா மாட்டாங்களா ப்ரோ, தயவுசெய்து தூக்கி வெளியே போடுங்க ப்ரோன்னு சொல்லிட்டு ஒரு 6 வாரங்கள நம்ம எல்லாம் குமுறிட்டு இருக்கோம். பட் நான் முதல் வாரத்திலே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன், எனக்கு தெரிஞ்சு தண்ணி பழம் இந்த வீட்டுக்குள்ள ஒரு 6-7 வாரங்கள் இருப்பார், அதுக்கு மேல இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொன்னேன். அதே மாதிரி கரெக்டா 6வது வாரத்துல தூக்கிட்டாங்க. சோ இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் தண்ணி பழத்துக்கான எவிக்ஷன் நமக்கு என்னதான் ஹாப்பியா இருந்தாலும், நம்ம என்னதான் பெருசா அதை கொண்டாடினாலும் வீட்டுக்குள்ள அது கொஞ்சம் சேடா இருந்திருக்கு போல. வீட்டுக்குள்ள ஒரு எவிக்ட் ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சம் இல்ல, நிறைய பேர் பயங்கரமா ஃபீல் பண்ணிருக்காங்க போல, நிறைய பேர் அழுதுருக்காங்க. நம்ம எதிர்பார்க்காத ஒரு சில பேர்லாம் அழுத மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கான ஏவியுமே ஒரு மாதிரி ஃபீல் பண்ற மாதிரி தான் போட்டு காமிச்சதா சொல்லியிருக்காங்க. சோ மொத்தத்துல இன்னைக்கான எபிசோட் நமக்கு கொஞ்சம் ஜாலியா தான் இருக்கும். ஆனா அவங்க நம்மள ஃபீல் பண்ண வைக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணிருக்காங்க போல. என்னென்ன விஷயங்கள், யார் யார் அழுதா, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்திரலாம். கண்டிப்பா அழுவாங்க ப்ரோ. ஏன்னா வீட்டுக்குள்ள அந்த மனுஷன் என்னதான் சாட்டையை கொடுத்துட்டு எல்லாருக்கிட்டையும் வம்பிழுத்துட்டு இருந்தாலும் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே அந்த மனுஷன் மேல ஒரு பாசம் வச்சிருந்தாங்க, ஓகேவா? அது உண்மையான பாசம், அதை நம்மளால பார்க்க முடியும். பட் அந்த மனுஷன் தான் எல்லாருக்கிட்டையும் ஒரு மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு பார்வதி கூட சேர்ந்துட்டு எல்லாரையுமே ஹர்ட் பண்ணிட்டு இருப்பாப்ல. அந்த வகையில நிறைய பேர் ஃபீல் பண்ணி அழுதுருக்காங்க போல. அது மட்டும் இல்லாம நான் நேத்தே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன், தண்ணி பழத்துக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புற மாதிரி தான் அனுப்புறாங்கன்னு சொல்லிட்டு. அது ஆக்சுவலா நல்லா புரிஞ்சுக்கணும். நான் ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தேன், தண்ணி பழத்துக்கு ரெட் கார்டை கொடுக்க மாட்டாங்க. ஆனா ரெட் கார்டு கொடுத்த கணக்கு தான் அவரை ஓட்டின் அடிப்படையில் எடுக்கல, அவரை வேற ஒரு இதுல தான் எடுத்திருக்காங்க. அவரோட நடத்தைகள், அவர் பேசின விஷயங்கள் இதெல்லாம் ரொம்ப தப்பா போக போய் தான் அவர் அந்த வீட்டை விட்டு வெளியே எடுத்திருக்காங்க. ஸோ ரெட் கார்டு காமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் ரெட் கார்டு மாதிரி தான் எப்படி பிரதீப் அவர்களை சீசன் 7ல வீட்டுக்குள்ள பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி எடுத்தாங்களோ அதே மாதிரி இவர் மொத்தமாவே சேஃப்டி இல்லை, இவர் பண்ற விஷயங்கள் எதுவுமே சரியில்லைன்னு சொல்லி தான் வெளியே எடுத்திருக்காங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறது ரொம்ப தெளிவா சொல்றேன். அது ஆக்சுவலா நேற்று நிறைய பேருக்கு புரியலன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, ப்ரோ ரெட் கார்டா என்ன ப்ரோ, கரெக்டா சொல்லுங்க ப்ரோன்னு சொல்லிட்டு. அதை ரொம்ப தெளிவா பாத்துடலாம். ஸோ யார் யார் அழுதுருக்கா, இவரோட எவிக்ஷன் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள கண்டென்ட் வருமா, எல்லாமே மொத்தமா பாத்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோ இன்னொரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, இன்னைக்கான எவிக்ஷன் எப்படி வச்சிருக்காங்கன்னா ஒரு 3 பேரை ஹாட் சீட்ல உட்கார வச்சிருக்காங்க போல. அதுதான் அரோரா, கனி, அப்புறம் நம்ம தண்ணி போல. அந்த 3 பேரை ஹாட் சீட்ல உட்கார வச்சு ஒரு மாதிரி திக் திக் மூவ்மெண்டா கொடுத்துருக்காங்க போல. இதுக்கு முன்னாடி Kamal சார் ஆக்சுவலா இதை சூப்பரா பண்ணுவாங்க. ஞாபகம் இருக்கா? Kamal சார் எபிசோட்லாம் இந்த சாட்டர்டே சண்டே இப்படி தான் இருக்கும். அந்த எவிக்ஷன் அப்படிங்கும்போது அந்த கடைசி 3 பேர் 2 பேர் இந்த மாதிரி ஆட்களை உட்கார வச்சு ஒரு மாதிரி வீட்டுக்குள்ள கேட்டு திக் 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 திக்னு கொண்டு போய் அதுக்கப்புறம் எவிக்ட் பண்ணுவாங்க. அது பார்க்கவே நல்லா இருக்கும். நமக்கே ஒரு மாதிரி யார் எவிக்ட் யார் எவிக்ட் மாதிரி பார்ப்போம். பட் இப்போ அப்படி இல்லை, பெருசா அப்படி இல்லை, சும்மா உட்கார வைக்காங்க, டக்குன்னு காடை தூக்கி காமிச்சிடுறாங்க. அந்த வகையில் இன்னைக்கான எபிசோட் கொஞ்சம் திக் திக்கா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. 3 பேரை உட்கார வச்சிருக்காங்க போல, ஓகேவா? அந்த 3 பேரை உட்கார வச்சு வீட்டுக்குள்ள கேட்பாங்க, கண்டிப்பா வீட்டுக்குள்ள கேட்பாங்களா யார் போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த 3 பேர்ல நிறைய பேர் வந்து அரோரா தான் சொல்லியிருக்காங்க போல. அரோரா தான் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க போல. கண்டிப்பா அரோராவை தான் சொல்லுவாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே அரோரா வந்து ஒண்ணுமே பண்ணல ஒண்ணுமே பண்ணல நினைச்சிட்டு இருக்காங்க. உண்மையா அரோரா ஒண்ணுமே பண்ணல. ஆனா அந்த பொண்ணு பேசுற பாயிண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பக்காவா இருக்குது. முக்கியமா விஜே பாரு தெரிச்சு ஓடுற அளவுக்கு அரோரா அவர்களுக்கான பாயிண்ட்ஸ் இருக்கு. அந்த வகையில எல்லாருமே அரோரா சொல்லியிருப்பாங்க போல. ஒரு சில பேர் கனியை சொல்லியிருக்காங்க. கடைசியில தண்ணி பழத்துக்கான கார்டை தூக்கி காமிச்சிருக்காங்க. நீங்க கேட்கலாம், அப்புறம் ரெட் கார்டு இல்லையா ப்ரோன்னு சொல்லிட்டு. அதை நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். தண்ணி பழத்துக்கு கார்டை தூக்கி காமிச்சு, அதாவது எவிக்ஷன் கார்டு, அந்த கார்டை தூக்கி காமிச்சு தண்ணி பழத்தை எவிக்ட் பண்ணியிருக்காங்க. தண்ணி பழம் வந்து அவரே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டார். ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள பல பேர்கிட்ட வாய் விட்டுருக்காரு. நீ போறதுக்கு முன்னாடி நான் போக மாட்டேன், பார்க்கலாமா, நம்ம ரெண்டு பேரும் நாமினேஷன்ல இருந்து பார்க்கலாமா, யார் ஓட்டு வாங்குறான்னு பார்க்கலாமான்னு சொல்லிட்டு பயங்கரமா வாய் பேசியிருப்பாரு. அந்த இதுல அவரே ஷாக் ஆயிட்டாரு. அவர் மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ள இருக்க முக்கால்வாசி பேர் ஷாக் போல. எல்லாருமே ஒரு மாதிரி ஃப்ரீஸ் ஆயிட்டாங்க போல. எல்லாருமே நம்ம ஆனா கொண்டாட்டத்துல தான் இருப்போம், அது வேற கதை வச்சுக்கோங்களேன். இன்னைக்கான எபிசோட் வெடி போடுறதாங்க கைஸ். கழுத்துல சுத்தியாச்சும் எனக்கு வெடியை போடாம விட மாட்டேன். அந்த வகையில நம்ம சந்தோஷமா இருப்போம். ஆனா வீட்டுக்குள்ள எல்லாருமே ரொம்ப சேடா கொண்டு போயிருக்காங்க போல. நிறைய பேர் ஃபீல் பண்ணி அழுதுருக்காங்க போல. இந்த இடத்துல சொல்றேன் ப்ரோ, வீட்டுக்குள்ள தண்ணி பழம் என்னதான் பல பேர்கிட்ட சண்டை போட்டாலும் வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேருக்கு தண்ணி பழத்தை பிடிக்கும். சபரிக்கு தண்ணி பழத்தை பிடிக்கும், விக்ரமுக்கு பிடிக்கும், எஃப்ஜேக்கு பிடிக்கும், அரோராக்கு பிடிக்கும், காமு மாமா பிடிக்கும், எல்லாருக்குமே தண்ணி பழத்தை பிடிக்கும். ஓகேவா? எல்லாருக்குமே தண்ணி பழத்தை பிடிக்கும். ஆனா தண்ணி பழம் பண்ற ஒரு சில விஷயங்கள் தான் அவரை வந்து ஹர்ட் பண்ண வைக்கும். ஓகேவா? இப்ப காமு மாமா எடுத்துக்கோங்க, நேத்துலாம் சூப்பரா கலாய்ச்சி பேசிட்டு இருந்தாரு. அவர் ரொம்ப நல்லவருங்க, பாருங்க கியூட்டா இருக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு காமு மாமா ஜாலியா பேசுவாரு. அரோராக்குமே நம்ம தண்ணி பழத்தை பிடிக்கும். அரோராவுமே ஆவுன்னா ரீல்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அது மாதிரி எஃப்ஜேயுமே ஆவுன்னா கிண்டல் பண்ணாலும் போயிட்டு போயிட்டு ஒட்டிக்கிட்டு பேசிட்டு இருப்பான். சபரியுமே என்னதான் ஆப்போசிட் பண்ணி பேசினாலுமே ஒரு மாதிரி அண்ணே அண்ணே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பான். விக்ரமும் அதே மாதிரி தான். என்னதான் தண்ணி பழம் விக்ரம் அசிங்கமா பேசினாலும் விக்ரம் தண்ணி பழத்தை எங்கேயுமே குறைச்சி இது பண்ண மாட்டாரு. விடுப்பா அவர் அப்படித்தான்ப்பா அப்படின்னு மாதிரி கொண்டு போயிட்டு இருப்பாரு. கடைசியா Vinoth அவர்கள் உண்மையாவே சொல்றேன், இன்னைக்கு பயங்கரமா ஃபீல் பண்ணுவார். ஏன்னா அவரே ஓப்பனா சொல்லியிருக்காரு, இந்த வீட்டுக்குள்ள அவருக்கு ஒரு ஸ்கோப் கிடைச்சது தண்ணி பழத்தை வச்சு மட்டும்தான். தண்ணிப்பழம் இருக்க போய் தான் Vinoth அவர்கள் கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி இந்த ரெண்டு பேருக்கான காம்பினேஷன் தான் Vinoth அவர்களுக்கான அந்த கிராஃபை ஹை பண்ணிச்சு. ஓகேவா? அப்படி இருக்கும்போது தண்ணி பழத்துக்கான எவிக்ஷன் Vinothக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பாக தான் இருக்கும். அந்த மனுஷன் கண்டிப்பா மனதளவில் இன்னைக்கு பாதிக்கப்படுவாரு, கண்டிப்பா பாதிக்கப்படுவார், கண்டிப்பா ஃபீல் பண்ணுவார். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 பேராச்சும் வீட்டுக்குள்ள அழுதுருவாங்க. முக்கியமா விஜய் பார்வதி ஒரு நாடகத்தை போடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு முக்கில் உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க. பட் இன்னைக்கு அழுதாங்கன்னா நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன். ஏன்னா துஷார் எவிக்ட் ஆகி போனப்ப அரோரா அழுததுக்கு நம்ம அக்கா என்ன சொன்னாங்கன்னா, அவன் எவிக்ட் ஆகி போறான், இவன் உட்காந்து அழுதுட்டு இருக்கா, எல்லாம் டிராமா போடுற அப்படின்னாங்க. இன்னைக்கு மட்டும் அக்கா அழுட்டு அப்புறம் வச்சுக்கிறேன், அக்கா போடுறது டிராமாவா இல்ல அது டிராமாவான்னு சொல்லி நம்ம கேட்காம விடக்கூடாது கேஷ். ஏன்னா அவங்க அழுதா டிராமாவா, அக்கா மட்டும் அழுதா உண்மையா என்ன? அந்த வகையில அக்காவும் கண்டிப்பா அழுவாங்க, அது வேற எதுவும் வச்சுக்கோங்களேன், அக்காவும் கண்டிப்பா அழுவாங்க. அந்த வகையில ஒரு மாதிரி எமோஷனலா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி தான் அந்த வீட்டை விட்டு வெளியே போறாரு போல. போற ஒரு ஸ்டேஜில் எப்படியே ஃபன் பண்ணுவார், அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸ்டேஜில் போயிட்டு அண்ணா உங்களை கட்டுப்பிடிச்சிக்கலாமா, அண்ணா ஒரு முத்தம் கொடுத்துக்கலாமான்னு கண்டிப்பா கேட்பாரு. ஏன்னா வீட்டுக்குள்ள அந்த முதல் நாள்ல இருந்து இந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தார். சார் நான் சேதனை கிட்ட இருந்து முத்தம் வாங்க முட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாரு. ஸோ கண்டிப்பா ஸ்டேஜில் ஒரு ஃபன் இருக்கும். அண்ட் ஏவியை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ரக்கடா கொண்டு போற மாதிரி, அப்படியே ஒரு ஃபயரா கொண்டு போற மாதிரி கொண்டு போய் கடைசியில் வந்து ஒரு மாதிரி சேட் ஆக்குறாங்க அப்படின்னு மாதிரி கேள்விப்பட்டேன். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அந்த ஏவி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆகுது. பட் நம்ம ஏவி கிளியரா பார்த்தா தான் தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம அவருக்கான எவிக்ஷன் வீட்டுக்குள்ள வந்து யாராலையுமே ஏற்றுக்க முடியல போல.
எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படி தண்ணி பழம் போனாரு, எப்படி போனாரு, அவர் நிறைய கண்டென்ட் கொடுத்திருக்காரு, அவர் தான் அந்த வீட்டுக்குள்ள மாஸ் பண்ணிட்டு இருந்தாரு, எப்படி Diwagar போனாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே கன்ஃபியூஸ் ஸ்டேஜ்ல உட்கார்ந்துருக்காங்க போல. கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும். அவர் அதிகப்படியான கண்டென்ட் கொடுத்திருக்காரு, கண்டிப்பா உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்கத்தான் செய்யும். பட் உங்களுக்கும் அந்த கன்ஃபியூஷன் இருக்குல்ல, ஏன் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா சொல்றேன் ப்ரோ. அவருக்கு ஓட்டுக்கள் இருக்கு, ஓகேவா? நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, அவருக்கு ஓட்டுக்கள் இருக்கு. பட் அவர் பண்ண விஷயங்கள், பேசின வார்த்தைகள் நிறைய நிறைய தப்பு, ஓகேவா? அந்த ஒரு காரணத்துக்காக வெளியே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வெடிச்சிட்டு, ஏகப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு எவ்வளவு பேருக்கு தெரியும்லாம் தெரியல. முக்கியமா ஒரு கானா வினோத்துக்கு ஆப்போசிட்ல அந்த கானாவை இழிவா பேசினது, கானா வினோத்தை பேசுறவங்க பேர்ல அந்த ஊர் பேர் எடுத்து பேசுனது, ராயாபுரம், அப்புறம் இன்னொரு ஊர் பேர் கூட சொன்னார், புளியந்தோப்பு சம்திங் ஏதோ சொன்ன, கரெக்டா ஞாபகம் இல்லை. ஸோ இந்த மாதிரி சென்னையில் உள்ள ஊர் பேர் எடுத்துலாம் தேவையெல்லாம் பேசிட்டு இருந்தார், ஓகேவா? அது மட்டும் இல்லாம அப்பப்போ அந்த ஜாதி அது ரீதியாகவும் கொஞ்சம் பேசுறாரு, நிறைய பேசுறாரு. நேற்று கூட பார்த்துருப்பீங்க, உடனே அவர் வாயில வர்ற வார்த்தை சீப் அப்படின்னு சொல்லி தான் வருது. ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய வார்த்தைகளை கடத்திருக்காரு. முக்கியமாக பெண்கள் கிட்ட பண்ற விஷயங்கள் நிறைய தப்பா இருக்குது. கையை பிடிச்சி அமுக்கிறது, காலை பிடிச்சி அமுக்கிறது, முடியை மோந்து பார்க்கறது, மூஞ்ச மோந்து பார்க்கறது, உடம்பு மோந்து பார்க்கறது, இந்த மாதிரி எல்லையை கடந்து இந்த வீட்டுக்குள்ள நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு, ஓகேவா? ஆல்ரெடி பிக் பாஸ் காப்பாஸ்ல வெளியே ஒரு போராட்டம் போயிட்டு இருக்கு, பிக் பாஸ் வீடு சரியில்லை, ரொம்ப ஆபாசமா இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ வீட்டுக்கு இவர் இந்த மாதிரி பெண்கள்கிட்ட பண்ணிட்டு இருக்கும்போது அந்த விஷயம் வெளியே வந்துச்சுன்னா அது இன்னும் கொஞ்சம் பாதிப்பு தானே, அது அந்த சேனலுக்கு மிகப்பெரிய பாதிப்பு இல்லை. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர் பேசின வார்த்தைகள் நிறைய அவருக்கு ஆப்போசிட்ல திரும்பி டீமுக்கு ஆப்போசிட்ல பயங்கர ப்ரெஷராக இருக்கும் போல. ஸோ அதனால பார்த்துருக்காங்க, இதுக்கப்புறம் வச்சா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி தூக்கிட்டாங்க போல. ஆக்சுவலாக ரெட் கார்டு கொடுத்த மாதிரி தான், நடத்தை சரியில்லை, பேசின வார்த்தைகள் சரியில்லை, எல்லாமே எல்லையை கடந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் தூக்கியிருக்காங்க. பட் ஏன் ரெட் கார்டு காமிக்கல, அந்த மாதிரி டைரக்டா கொண்டு போகாம எவிக்ஷன் மாதிரியே ஏன் காமிச்சிருக்காங்க அப்படின்னா, ரெட் கார்டு காமிச்சா அது இன்னொரு பிரச்சனையா கண்டிப்பா வெடிக்கும். இப்ப பிரதீப் அவர்களுக்கான எவிக்ஷன் எடுத்துக்கோங்க, ரெட் கார்டு காமிச்சதுக்கு பயங்கரமான கொந்தளிப்பு, பயங்கரமான கொந்தளிப்பு. பட் அந்த இடத்துல பிரதீப் மேல பயங்கர நியாயம் இருந்துச்சு, அதனால ஸ்டாண்ட் எடுத்தாங்க. பட் இருந்தாலுமே அந்த ரெட் கார்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒருத்தவங்களுக்கான லைஃப் வந்து டவுன் பண்ண மாதிரி தான். அவன் உண்மையிலே கெட்டவனோ நல்லவனோ அது ரெண்டாவது. ஆனா அந்த ரெட் கார்டை தூக்கி ஒருத்தவங்களுக்கு சொருவிட்டாங்கன்னா இவன் வந்து இண்டஸ்ட்ரியில ரெட் கார்டு வாங்கின ஒருத்தன் அந்த மாதிரி தான் இருக்கும், ஓகேவா? ஸோ அதனால அந்த ரெட் கார்டை வந்து எடுக்காம ஒரு ஓட்டின் அடிப்படையில் எடுத்த மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆக்சுவலா அது ஒரு ரெட் கார்டு மாதிரி தான், ஆனா ரெட் கார்டு இல்ல, எவிக் பண்ணிட்டாங்க. மற்றபடி தண்ணி பழத்துக்கு ஓட்டுகள்லாம் இருந்துச்சு, ஓகேவா? ஸோ அந்த வகையில் ஒரு வழியா தண்ணி பழத்தை தூக்கிட்டாங்க. உங்களுக்கு எல்லாம் இருக்க கொஸ்டின் என்ன, வரப்போற வாரம் கண்டென்ட் இருக்குமா ப்ரோன்னு சொல்லிட்டு. கண்டிப்பா கண்டென்ட் இருக்கும் ப்ரோ, கண்டிப்பா கண்டென்ட் இருக்கும். நீங்களே நல்லா கவனிங்களேன், ஒரு வாரம் வந்து தண்ணி பழம் வந்து விஜே பார் கூட பேசவே இல்லை, ஓகேவா? பேசவே இல்லை, தனியாக தான் இருந்தார். அவர் தனியா இருக்கும்போது இங்க நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு அவர் பாட்டு தான் சுத்திட்டு இருந்தாரு. அப்போ அந்த வாரம் நம்ம வீட்டுக்குள்ள கண்டென்ட் இருக்கத்தான் செஞ்சுச்சு. ஏன்னா விஜே பாரை பொறுத்த வரைக்கும் யார் இருக்காங்களோ இல்லையோ அவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு தான் இருப்பாங்க, கண்டென்ட் வந்துட்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ விஜே பார்க்கு வேற கை கொடுக்க ஒரு 3 பேர் இருக்காங்க வீட்டுக்குள்ள, பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா, இந்த 3 பேர் கண்டிப்பா கை கொடுத்து அவங்க கலர் கலரா கண்டென்ட் கொடுக்காங்க பேர்ல நல்ல ஆக்டிங் போட்டு ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அது நமக்கு கண்டென்ட் தான், கண்டென்ட் கண்டிப்பா வந்துடும் ப்ரோ. அதெல்லாம் சேனல் அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டுற மாட்டாங்க. இவங்களே கண்டென்ட் கொடுக்கலனாலும் வீட்டுக்குள்ள ஒரு கண்டமெனிக்கு டாஸ்க் கொடுத்து அடிச்சுக்க வச்சுப்பாங்க. ஸோ அது கண்டிப்பா நமக்கு கண்டென்ட்லாம் வந்துடும். ஸோ அதெல்லாம் பத்தி யோசிக்காதீங்க. ஸோ தண்ணி பழத்துக்கான எவிக்ஷன் ஜாலியாக இருக்கா? எனக்கு ஜாலியாக இருக்கு ப்ரோ. நீங்கள் எப்படி என்ன எடுத்துக்கிட்டாலும் சரி எனக்கு ஜாலியாக இருக்குது. ஏன்னா இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஓகேவா? அப்படி இருக்க ஷோவை அழிச்ச ஒரு நபரில் ஒரு நபர் இவர். அதனால வெளியெடுத்தாலும் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு வெறி பிடிச்சாலாம் இந்த மாதிரி சோள தூக்கி போட்டது ரொம்ப தப்பு. அவ்வளவுதான். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.